அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பஞ்சபூதத்தில் நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை அக்னின்னும் சொல்லுவோம். உஷ்ணத்தோடு இருக்கும் வெப்பத்தன்மை வந்து இதுக்கு உண்டு. இது அக்னி தேவன் அப்படின்னு சொல்லி நம்ம இதில் சொல்லுவோம் இல்லையா, அதையுமே நம்ம வந்து இந்த நெருப்போட அம்சம்தான். இந்த நெருப்புக்கு என்னென்ன குணம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த நெருப்புக்கு அனைத்தையுமே சுத்தப்படுத்தக்கூடிய பியூரிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணக்கூடிய தன்மை வந்து நெருப்புக்கிட்ட இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம யாகங்கள் பண்ணும்போது, ஹோமங்கள் பண்ணும்போது நம்ம வந்து எல்லாத்தையும் ஆகுதி கொடுப்போம், அதாவது அக்னியில் சமர்ப்பிப்போம். நம்மளுடைய ஹிந்து தர்மத்தில் இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம அக்னியில் சமர்ப்பிக்கிற எல்லா விஷயங்களையும் அக்னி தேவர் வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம எந்த தெய்வத்துக்காக இல்லை எந்த ஒரு பிரார்த்தனைக்காக ஒரு இறை விட நம்ம கொடுக்குறோமோ அங்கே கொண்டு போய் இவர் சேர்த்துடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து உண்டு. அதே போல் நம்ம பித்ருக்களுக்கெல்லாம் நீங்கள் உணவு கொடுக்கும்போது, அதாவது ஸ்ரார்த்தம் மாதிரி பண்ணி நீங்கள் கொடுக்கும்போது அதையுமே நெருப்பை சாட்சியாக வச்சு தான் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது இந்த பித்ருக்களுக்கும் சரி தேவதைகளுக்கும் சரி எல்லாருக்குமே இந்த அக்னி வந்து ஒரு மீடியம் மாதிரி, ஒரு மீடியேட்டர் மாதிரி இருந்து நம்மளுடைய மீடியேட்டர்னு கூட சொல்ல முடியாது, ஒரு கூரியர் சர்வீஸ் அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி பாஷையில் சொல்லணும்னா அப்படி சொல்லலாம். அவர் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தெய்வங்களுக்கும் பித்ருக்களுக்கும் சமர்ப்பணம் பண்ணக்கூடிய விஷயங்களை அவர் எடுத்துகிட்டு போய் அங்கே சேர்க்கும்போது அவங்க அதில் பிரீத்தியாகி அவங்க அதில் சந்தோஷப்பட்டு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நமக்கு அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இங்கே இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது அக்னியை வந்து சாட்சியாக வச்சு தான் நம்ம நிறைய விஷயங்களை பண்ணுவோம். ஒரு திருமணமாகட்டும், நிறைய இப்போ ஒரு சுப நிகழ்ச்சிகள்லையும் நம்ம பண்ணக்கூடிய ஹோமம் ஆகட்டும், எல்லாத்துக்குமே வந்து அக்னியை சாட்சியாக வச்சு பண்ணுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு புனிதமானதாக நம்ம வந்து மதிக்கிறோம். அதே அளவுக்கு நம்ம உடல்லையும் இந்த அக்னி, இந்த நெருப்புங்கிற பூதத்தோட பயன் வந்து ரொம்ப அதிகம். என்ன பண்ணுன்னா, ஒருத்தர் உடம்புல நெருப்பு இல்லை, உஷ்ணத்தன்மை இல்லை அப்படின்னா அவங்க வந்து இயக்கமாகவே இல்லைன்னு அர்த்தம். இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, உயிரோடவே அவங்க இருக்கணும்னா உடலில் அந்த வெப்பம், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான வெப்பம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சர்வைவ் ஆகவே முடியும். அந்த வெப்பநிலை குறைஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து குளிர் காய்ச்சல் வந்துடும், குளிர் எடுக்கும், உறைஞ்சி போயிடுவோம், ரத்தம் ஓடாது, நிணநீர் ஓடாது, உடம்புல எந்த இயக்கமும் நம்மளால் பண்ண முடியாது. எப்படி காற்று வந்து இயக்கத்துக்கு துணையாக இருக்கோ, காற்றோட இந்த உஷ்ணமும் கலந்து இருக்கும்போது தான் நம்மளுக்குள்ள நிறைய இயக்கம் இருக்கும். அண்ட் முக்கியமாக இந்த நெருப்பு உங்களுக்கு வந்து செரிமானத்துக்கு உதவி பண்ணுது. நம்மளோட உடல் வெப்பநிலை சீராக இருக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இந்த நெருப்பை வந்து நம்ம தீ அப்படின்னு சொல்லுவோம். இந்த தீயோட குணம் அப்படிங்கிறது என்னென்னா தேஜஸ், அந்த ஒரு ஒளி இருக்கும். அதே மாதிரி சிவப்பு நிறத்தில் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அண்ட் இதுக்கு வந்து முக்கோணத்தை இதோட குறியீடாக நெருப்பை வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா நெருப்போட அந்த ஜுவாலை அப்படிங்கிறது வந்து மேல் நோக்கி தான் எரியும். நீங்கள் அதை முழுசாக பார்க்கும்போது ஒரு முக்கோணம் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது முக்கோணம் அந்த சிகப்பு நிறத்தை உடையதாக இருக்குது. இந்த நெருப்பு பூதத்தில் நம்மளுடைய உடலில் என்னென்ன உறுப்புகள் இருக்குது அப்படின்னா வந்து இருதயம், சிறுகுடல், மூவெப்ப மண்டலம், இருதய மேலுறை அப்படிங்கிற 4 உறுப்புகள் வந்து இந்த நெருப்பு பூதத்தோட அம்சத்தோட தன்மையோட வந்து நம்ம உடலில் இருக்குது. இதில் இருதயமும் இருதய மேலுறையும் ஆண் தன்மையோடவும், சிறுகுடலும் மூவெப்ப மண்டலமும், மன்னிக்கணும், இருதயமும் இருதய மேலுறையும் வந்து பெண் தன்மையுடனும், சிறுகுடலும் மூவெப்ப மண்டலமும் ஆண் தன்மையுடனும் இங்கே வந்து செயல்படுது. அண்ட் இதில் வந்து இருதயமும் சிறுகுடலும் ஒரு இணை உறுப்பாகவும், இருதய மேலுறையும் மூவெப்ப மண்டலமும் இணை உறுப்பாகவும் இணைந்து நமக்கு வந்து வேலை செய்யுது. இருதயத்தோட வேலை உங்களுக்கு தெரியும். இருதய ரத்தத்தை பம்ப் பண்ணி உடல் முழுக்க அனுப்பக்கூடிய வேலையை செய்யுது. சிறுகுடல் வந்து நம்ம உண்ணக்கூடிய உணவை அக்னியை உருவாக்கி அதை வந்து செரிமானம் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்குது. இது இருதய மேலுறையும் மூவெப்ப மண்டலமும் என்ன பண்ணுதுன்னா நம்ம உடலுக்கு தேவையான உஷ்ணத்தை கிரகிச்சு, அதாவது கணித்து உடல் முழுக்க பரவ செய்யக்கூடிய எந்தெந்த இடத்துக்கு என்னென்ன அளவுக்கு உஷ்ணம் வேணுமோ அந்த வேலைகளை வந்து இந்த மற்ற இரு உறுப்புகளும் செய்யுது. நம்ம வந்து இதோட முக்கியமான குணம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இதுக்கான உணர்வுன்னு நம்ம பார்க்கும்போது அன்பு, நகைச்சுவை உணர்வு, இதெல்லாம் வந்து நெருப்பு பூதத்தோட பண்புகளாக இருக்குது. ஸோ அன்பை வந்து நம்ம மற்றவங்க கிட்ட பெறுவதும் இந்த நெருப்போட தன்மை தான். நம்ம நகைச்சுவை உணர்வோடு இருக்கிறதும் இந்த நெருப்போட தன்மை தான். நம்ம மற்றவர்கிட்ட அன்பாக நடந்துக்கிறதுக்கும் இந்த நெருப்போட தன்மை தான் காரணம். ஒரு சிலருக்கு வந்து இந்த நெருப்போட தன்மை இம்பேலன்ஸ் ஆகும்போது, சமநிலை தடுமாறும்போது அவங்களுக்கு சிரிப்பும் அழுகையும் மாறி மாறி வரும். கட்டுப்பாடு இல்லாமல் நடந்துக்குவாங்க, வெறித்தனமாக கத்துவாங்க. இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் இருக்கக்கூடிய ஹிஸ்டீரியா அப்படிங்கிறதும் ஒரு நெருப்போட சமநிலையற்ற தன்மையின் வெளிப்பாடு தான். இந்த நெருப்போட காலம் வந்து கோடை காலம். சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணம் இருக்கக்கூடிய அந்த கோடை காலம் தான் வந்து இந்த நெருப்பு பூதத்துக்கான நேரமாக வந்து நாங்கள் இங்கே குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட ஒரு நமக்குள்ளே இருக்கிற அந்த உறவுகளில் வந்து ஏற்படும் பிரிவு இருக்கு இல்லைங்களா? அந்த பிரிவுங்கிறது நம்மளை உடல் ரீதியாக இந்த நெருப்பு பூதத்தை பாதிச்சிடுது. ஏன்னா நம்ம வந்து மற்றவர்களோட அன்பாக இருக்கிறோம், அந்த அன்பு வந்து நமக்கு கிடைக்கல, இல்லை அதனால் ஏதோ ஒரு தொந்தரவு வருதுன்னா அது வந்து கட்டாயம் இந்த நெருப்பில் வந்து தான் உடலில் வந்து நெருப்போட சமநிலையை வந்து நிச்சயமாக பாதிக்கும். அப்படி பாதிச்சிருச்சுன்னா அவங்களால் யாருடனும் சகஜமாக பழக முடியாது. ஒரு விதமான இறுக்கத்தோடவே அவங்க வந்து இருப்பாங்க. அதே மாதிரி சின்ன வயசுலேயே வந்து பெற்றவர்களோட அன்பு கிடைக்கல, அரவணைப்பு கிடைக்கல, அந்த மாதிரி இருக்கிறவங்க மனக்குமுறல்களோடவே வளர்ந்தவங்க வாழ்ந்தவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மனக்குமுறலே அவங்களோட உடல் நலத்தை கெடுத்து ஒரு இறுக்கமான மனநிலை கொண்டவர்களாக அவங்கள மாற்றிடும். அதே மாதிரி நம்ம காற்று பூதத்தை பற்றி பேசும்போது காற்று இல்லைன்னா நம்மளால் பேச முடியாதுன்னு வந்து சொல்லியிருந்தோம். அதே நேரத்தில் நம்மளோட வார்த்தைகளுக்கு அந்த காற்றும் இந்த நெருப்பும் தேவை. நெருப்பு காற்று இணைஞ்சு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பேச முடியும். இல்லைன்னா நம்மளோட உச்சரிப்பில் தெளிவில்லாமல் இருக்கும். இல்லைன்னா அளவுக்கு அதிகமாக தேவையில்லாமல் பேசுவாங்க. ஒரு சிலர் அவங்க அடுத்தவங்க கேட்குறாங்களோ இல்லையோ அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இந்த நெருப்பு பூதத்தோட குறைபாடாக தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் நம்ம உடம்புல தைராய்டு அப்படிங்கிற ஒரு சுரப்பி இருக்கு இல்லைங்களா, அதுதான் மெயினாக வந்து உங்களுக்கு உஷ்ணத்தை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நெருப்பு பூதத்தில் குறைபாடு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயம் இந்த தைராய்டு தொந்தரவுகள் இருக்கும். அதீத உஷ்ணம் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்துட்டு உடல் மெலிந்த ஒரு நிலையில் இருப்பாங்க. உஷ்ணமே இல்லாமல் இருக்கிற நிலை, உஷ்ணம் குறைபாடு இருக்குது அப்படின்னா அவங்க உடல் பருமன் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருப்பாங்க. இது இரண்டுமே தைராய்டு சுரப்பியினோட இம்பேலன்ஸ், அதாவது நெருப்பின் இம்பேலன்ஸில் சமநிலை அற்ற தன்மையில் வரக்கூடிய சில தொந்தரவுகளாக இருக்கும். அண்ட் இந்த நெருப்பு பூதம் எப்படி உருவாகும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது உழைப்பு தாங்க நெருப்பு. நம்ம உழைச்சாதான், நம்ம கையை காலை அசைச்சு இயக்கும் போது தான் இந்த நெருப்பு வந்து உருவாகும். இந்த நெருப்பு உருவாகிற நெருப்பானது நம்மளுடைய செரிமானத்துக்கு உதவியாக இருக்குது. நம்ம சாப்பிட்ற சத்துக்களை வந்து, அதாவது சாப்பாடை வந்து எரித்து, அந்த உணவை எரித்து நம்மளுக்கு சத்துக்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய இடத்துல எரிக்கிறதுன்னு சொல்லணும்னா அந்த வெப்பத்தை, அந்த சத்துக்களை, அதாவது அந்த மூலக்கூறுகளை சின்ன சின்னதாக உடச்சி கொடுக்கறதுக்கான வேலைகளை வந்து இந்த நெருப்பு பூதம் வந்து செய்யுது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், கட்டாயம் நல்ல உழைப்பு இருக்கணும். அதே மாதிரி உணவு அப்படிங்கிறது நீங்கள் நல்லா உழைச்சிங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. இல்லை நல்லா சாப்பிட்டுட்டிங்களா, சாப்பிட்டதுக்கு ஏற்ற மாதிரி உழைச்சிக்கோங்க. அதாவது நம்மளோட உழைப்புக்கேற்ற உணவு இருக்கணும், இல்லைன்னா உணவுக்கேற்ப நம்மளோட உழைப்பு இருக்கணும். அதே மாதிரி எப்போ பசிக்குதோ அப்போ மட்டும் சாப்பிடணும். எனக்கு நேரம் ஆயிடுச்சேன்னு சாப்பிடக்கூடாது. எனக்கு பொறுமை, எனக்கு போர் அடிக்குது, எனக்கு எந்த வேலையும் இல்லை, எனக்கு சும்மா இருக்க முடியல, அதனால் நான் சாப்பிட்றேன், அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமான சக்தி தேவைப்படும்.
அதுக்கு நீங்கள் உழைச்சா மட்டும்தான் உங்களோட உணவு வந்து ஜீரணமாகும். அதே மாதிரி உடம்புல இருக்கிற கை கால்களை அனைத்து ஜாயின்ஸையும் வந்து நீங்கள் நல்லா மூவ் பண்ணி கொடுக்கணும். தினமும் வந்து நிறைய எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணணும். உடற்பயிற்சிகள், வாக்கிங்கு, அப்படி நீங்கள் நடைப்பயிற்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது தான் நெருப்பு வந்து உடம்புல நல்லா உருவாகும். அதே போல் உங்களுக்கு வந்துட்டு ரத்தம் ஓடணும் அப்படின்னா இருதயம் பம்ப் பண்ணாலும் ஓடிடும். ஆனால் நிணநீர் அப்படிங்கிற ஒரு ஓட்டம் இருக்கு இல்லையா, அந்த நிணநீரோட ஓட்டத்துக்கு நீங்கள் வந்து உழைச்சா மட்டும்தான் ஓடும். இது எதுவுமே இல்லாமல் நீங்கள் இயக்கமே கொடுக்காம உழைக்காம சோம்பலோடு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு சோம்பலோடு இருந்துட்டு அதோட உணவும் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரணமும் ஆகாது, கழிவுகளின் தேக்கம் மட்டும்தான் இருக்கும். இந்த கழிவுகளின் தேக்கம் இருக்க இருக்க உங்களுக்கு உடம்புல பல நோய்கள் உருவாக காரணமாக அமைஞ்சிருது. அதே மாதிரி காய்ச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் உஷ்ணத்தை உணர்ந்திருப்பீங்க. அந்த உஷ்ணம் அப்படிங்கிறது, காய்ச்சல் அப்படிங்கிற மூலமாக வரக்கூடிய உஷ்ணம் அப்படிங்கிறது என்னன்னா உடலானது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிம்டம். நீங்கள் வந்துட்டு இதுக்கு மேலே இந்த வேலையை செய்யாதீங்க, கொஞ்சம் நிறுத்தி கவனித்து உடம்புக்கு என்ன தேவையோ பண்ணுங்க, அதை நான் கொஞ்சம் வேறு வேலைகளை, இந்த கழிவு நீக்க வேலைகளை நான் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக நம்ம உடம்பு நமக்கு கொடுக்கக்கூடிய அறிகுறி தான் இந்த காய்ச்சல் அப்படிங்கிறது. காய்ச்சல், மலம், சிறுநீர், வியர்வை, சளி, வாந்தி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கழிவு நீக்கத்துக்கான வேலைகள் தான். இதை உடம்பு நல்லபடியாக செய்ய முடியலை, அது சரிவர நடக்கலை அப்படின்ற நேரங்களில் வந்து உங்களுக்கு உடலில் வந்து வெப்பத்தை அதிகரித்து இந்த கழிவுகளை அழிச்சிடும். அதுக்கு தான் வந்து உங்களுக்கு காய்ச்சல் அப்படிங்கிற அறிகுறி வந்து நமக்கு தெரியுது. இந்த கழிவுகளை, இந்த கிருமிகளை நம்மளால் அழிக்க முடியல, அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஏதோ ஒரு மருந்து எடுத்து இந்த கழிவு வெளியேற்றத்தை தடுத்துடுறோம் அப்படின்னா அந்த கிருமி எப்போவுமே நம்ம உடம்புலேருந்து அழியாத அளவுக்கு பலமாயிடும். ஸோ காய்ச்சல் டைமில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம உடலுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து தேவையில்லாத மருந்துகளை எடுத்துக்காம உடம்புக்கு நோய் எதிர்ப்புக்கான சக்தி, உடம்புக்கு சக்தி கொடுக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டு ஓய்வு எடுத்துட்டு பசிச்சா மட்டும் சாப்பிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னாலே நம்ம உடம்பு வந்து தன்னோட வேலையை சரிவர செஞ்சுக்கும். தாகம் எடுத்தால் மட்டும்தான் தண்ணி குடிக்கணும், பசி எடுத்தால் மட்டும்தான் சாப்பிடணும். இதெல்லாம் நம்ம பண்ணும்போது ஓய்வு கேட்கும்போது ஓய்வும் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடலானது தன்னைத்தானே சரி பண்ணிக்கிட்டு கிருமிகளை அழிச்சிட்டு அந்த காய்ச்சல் வந்து சரியாக்கி விட்டுடும். இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த விதமான வியாதிக்கும் பயப்பட தேவையில்லை. நெருப்போட சமநிலை குறைஞ்சுது அப்படின்னா நமக்கு கட்டாயம் செரிமான கோளாறுகள் வரும். உடலில் வந்து ஒரு குளிர்ச்சி தன்மை இருக்கும், ஒரு மந்த நிலை வந்து இருக்கும். நெருப்போட தன்மை ரொம்ப அதிகரிச்சதுன்னா உங்களுக்கு வந்து ஒரு சோர்வும் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி.